கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையின் ஊடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. என் அன்பான சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் தேவனை நோக்கி பார்த்து அமர்ந்திருந்தாங்களோ ஆண்டவர் அவங்களோட முகங்கள் வெட்கப்பட்டு போக விட மாட்டாரு. வேதாகமத்துல நாங்க அநேகரை பார்க்கிறோம். நாங்க அன்னாளை பார்க்கிறோம். அன்னாளு தேவ சமூகத்துல அழுது புலம்பி ஜபிக்கிறாங்க. நீண்ட காலமாக பிள்ளைக்காக காத்திருக்கிறாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கையில பிள்ளை பல நீண்ட காலமாக காத்திருந்து தாமதிக்குது. ஆனா அவங்க விசுவாசத்தோட தேவ சமூகத்தில் அழுது புலம்பி ஜபிக்கும் போது அவங்க சாமுவேலை பெற்றெடுக்கிறாங்க. ஆண்டவர் அன்னாளை வெட்கப்பட்டு போக விடவில்லை. அதே போல எஸ்தரும் தேவ சமூகத்தில் உண்ணாமல் குடிக்காமல் அழுது புலம்பி ஜபிக்கிறாங்க. அவங்க வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விடவில்லை. அதே போல நீங்க விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட எவைகளை எல்லாம் கேட்கிறீங்களோ ஆண்டவர் ஒருபோதும் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆண்டவர் சொல்லுறாரு, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. நீங்க என்ன மாதிரியான சூழ்நிலைகள்ல வேண்டுமென்றாலும் இருக்கலாம், நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டீங்கண்டா, விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டீங்கண்டா, ஆண்டவருக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் உங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, சூழ்நிலைகளை காட்டிலும் நீர் பெரியவர் ஆண்டவரே. தேவ சமூகத்தில் எவைகளையெல்லாம் கேட்டுவிட்டு அமர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்யுங்க. உம்மை அவர்கள் அறிந்து கொள்ள, உம்முடைய வார்த்தைகளை அவர்கள் தெரிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க பேசின உமது வார்த்தைகளுக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்தில் இருந்து சமாதானத்தை நீங்க கட்டளையிட்டு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. அவர்கள் சூழ்நிலைகளை பார்க்கிற தேவன் ஆண்டவரே, அவர்களை வெட்கப்பட்டு போகாதபடி சூழ்நிலைகளை நீர் மாற்றுகிறபடியினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்க எல்லாரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.